அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இரண்டாவது மாதமான இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். ராஜம் மேட்ரிமோனி அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கனாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். மிதுனத்தை பொறுத்தளவுல உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவான், மேலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் கன்ஜெக்ஷன் மாதத்துடைய ஆரம்பத்துல இருக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் மாதத்துடைய ஆரம்பத்துல, அதே போல உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல சனி பகவான் வழக்கம் போல, அதே போல பத்தாவது இடத்துல ராகு பகவான் வழக்கம் போல, பதினோராவது இடத்துல குரு பகவான் வழக்கம் போல. மேலும் இந்த பிப்ரவரி மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாவது இடத்துல போயிட்டு உச்சமாயிடுவாரு. சூரியன் புதன் இவர்களோட போய் இணைஞ்சிருவாரு. அதனை தொடர்ந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாவது இடத்துக்கு மாதத்துடைய பிற்பகுதியில டிரான்சிட் ஆகி செவ்வாயோட இணைந்து சஞ்சாரம் செய்வாரு. மேலும் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு, சனி பகவானோட போய் இணைஞ்சிருவாரு. அதே போல புதன் பகவானும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல செகண்ட் ஹாஃப்ல சூரியன் புதன் சனி சோ இந்த மூணும் இணைந்து ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும். சோ இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போது இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா குடும்ப வாழ்க்கை. சோ இந்த பிப்ரவரி மாதத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, சோ இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங் அப்படியே குடும்பத்துல ஒரு சில குழப்பம், ஒரு சில வருத்தம், குடும்ப சூழ்நிலையில அப்படியே ஒரு நிலையற்ற தன்மை, சோ இதெல்லாம் தென்படுது. செவ்வாய் பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பஸ்தானத்து மேல இருக்கும். இந்த மாதம் ஃபுல்லா செவ்வாய் பார்வை அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்து மேல இருக்கு. ஆகவே இந்த மாதத்துல குடும்ப சூழ்நிலையில நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்களாம். இந்த நேரத்துல நீங்க கோவப்படுவீங்க, குடும்பத்தோட சண்டை வாக்குவாதம் இதெல்லாம் நிறைய பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே குடும்பத்தோட அனுசரிச்சு பயணிக்கிறது நல்லது, குடும்ப சூழ்நிலையை பராமரிக்கிறது நல்லது. சோ இதெல்லாம் நீங்க சீர்வர பண்ணீங்கனாலே குடும்ப சூழ்நிலையில பெருசா பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆகவே இந்த மாதத்துல குடும்பத்தை பராமரிக்கணும். சோ அது ரொம்ப முக்கியம். அடுத்ததா திருமண முயற்சி கைக்குடி வருமா, சோ அதுல ஒரு நல்ல செய்தி கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்காரு, செவ்வாய் பகவான் இருக்காரு. சோ மாதத்துடைய ஸ்டார்டிங் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. சோ சுக்கிரன் வந்துட்டு ஏழுல இருக்கிறது கலத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. இது இயல்பாவே பாத்தீங்கன்னா திருமண முயற்சியில தடை தாமதம், நிறைய மாற்றம், திருமணம் சார்ந்த வகையில நிறைய குழப்பம், சோ இதெல்லாம் ஏற்படுத்தி அதுல ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு முயற்சிகளை கொடுக்கும். ஆகவே இந்த மாதத்துல திருமண முயற்சிகளை செயல்படுத்தலாம். பட் ஆனா அது அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. மேலும் யாரடி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். சோ அதுல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுங்க. திருமணம் சார்ந்த வகையில யாரிடையும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். அதுல புரிதலோட செயல்பட்டீங்கனாலே ஓவராலா அந்த மாதத்துல நீங்க சேஃப் தான். சோ முயற்சிகளை எடுங்க, முயற்சிகளை பண்ணலாம், அதுக்கு ஒரு ஃபேவரான டைமிங் தான். பட் ஆனா ரிசல்ட் கொஞ்சம் டிலே ஆகும் போன மாதத்துல பார்த்த மாதிரி. சோ இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல முயற்சி பண்ணுங்க, செகண்ட் ஹாஃப்ல நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. ஏன்னா ஏழாம் இடத்து மேல குரு பார்வை அப்படிங்கிறது பதியும். மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல அந்த இடத்துல எந்த கிரகமும் இருக்காது, கிளீனா இருக்கும். ஆகவே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தடை தாமதத்தோட முயற்சிகள் எடுங்க. செகண்ட் ஹாஃப்ல அது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து சேர்க்கும். திருமண முயற்சிக்கோ திருமணம் சார்ந்த வகையில நல்ல செய்தி கிடைக்கணும்னா குரு பார்வை அப்படிங்கிறது கிடைக்கணும். அது இந்த மாதத்துல கிடைக்குது. மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல பதினஞ்சாம் தேதிக்கு மேல கிளீனா கிடைக்குது. குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையை உடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல செலுத்துறாரு. ஆகவே நல்ல செய்திகள்லாம் வரத்துக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதன் வகையில ஃபேவரான ஒரு காலகட்டம் தான். அடுத்ததா திருமணமானவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டுறணும். சின்ன சின்ன மனக்கருத்து போராட்டம், குழப்பம், வாக்குவாதங்கள், வாழ்க்கை துணை சார்ந்த வகையில விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்க வந்துட்டு கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டுட்டீங்கன்னா பெருசா பிரச்சனை இல்லாம செகண்ட் ஹாஃப் ரொம்ப மகிழ்ச்சியா போகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஏதாச்சும் குழப்பமா இருக்கு அப்படின்னாக்கா கவலைப்பட வேண்டாம். ஸோ செகண்ட் ஹாஃப்ல அதுக்கான சொல்யூஷன் கிடைக்குது. ஸோ இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது டெம்பரவரி தான். ஸோ டெம்பரவரியா ஒரு சில குழப்பத்தை ஏற்படுத்தி விடும். மறுபடியும் அது ஆட்டோமேட்டிக்கா நார்மல், பேக் டு நார்மல் ஆயிடும். ஆகவே பெருசா அலட்டிக்க வேண்டாம். மாதத்துடைய ஸ்டார்டிங்ல ஒரு சில குழப்பங்கள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன கருத்து போராட்டம் இதெல்லாம் ஏற்படலாம். பட் ஆனால் அது மாதத்துடைய பிற்பகுதியில ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்தி ஆயிடும். எல்லாத்துக்கான சொல்யூஷன் கிடைச்சிரும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தை நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிரும். வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்து வந்த மனக்கவலை எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. செகண்ட் ஹாஃப்ல ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம், வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட், வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இன்பம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஸோ அதன் வகையில மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் திருமண வாழ்க்கை சார்ந்த வகையில சிறப்பா இருக்கு. அடுத்ததா குழந்தை பாக்கியம், பிள்ளைகள். ஸோ இது சார்ந்து இந்த மாதம் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. அதே போல இந்த மாதத்துல செகண்ட் ஹாஃப்ல எட்டுக்கு போயிடுவாரு. ஆகவே மாதத்துடைய ஸ்டார்டிங்ல பெருசா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே நியூட்ரலா போகுது. குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்தி மாதத்துடைய ஸ்டார்டிங்ல கிடைக்கலாம். மாதத்துடைய பிற்பகுதியில குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில செலவுகள்லாம் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா அந்த மாதத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்குது. குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் கிடைக்குது. அடுத்ததா பிள்ளைகள் சார்ந்த வகையில இந்த மாதம் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, மாதத்துடைய ஸ்டார்டிங்கை பொறுத்தளவுல ஓகே தான், பெருசா நெகட்டிவா இல்ல, நல்லா தான் இருக்கு. பிள்ளைகளோட மகிழ்ச்சியா ஆனந்தமா போறதுக்கு ஒரு சாதகமான காலகட்டம். பட் இருந்தாலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு அப்பப்போ வந்துட்டு போகும். பட் ஆனா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருப்பாரு, சூரியனோட இணைந்து இருப்பாரு. ஸோ அந்த டைமிங்ல பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சில மன வருத்தம், மனக்கவலை, பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கியம் ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை, குரு பார்வை அப்படிங்கிறது ஏழாம் இடத்து மேல இருக்கு. பட் இருந்தாலும் சின்னதா நீங்க இந்த நேரத்துல பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. பிள்ளைகளோட இந்த பேச்சுவார்த்தைகள் ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தளவுல மகிழ்ச்சி, ஆனந்தம் தான். பிள்ளைகளால நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்குது. பட் ஆனா செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கவலை, குழப்பம்லாம் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே புரிதலோடு அனுசரிச்சு செயல்படுங்க. ஒரு நல்ல பலன் இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்கும். அடுத்த உங்களுடைய கெரியர் லைஃப் எப்படி இருக்கு, அதாவது உங்களுடைய தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இடத்துல ராகு பகவான், மேலும் குரு பதினொன்னுல, அதே போல எட்டாவது இடத்துல சூரியன், புதன், மூன்றாம் அதிபதி எட்டுக்கு வந்திருக்காரு. சோ அது ஏதோ ஒரு வகையில ஒரு யோகத்தை ஏற்படுத்துது, அப்படியே மாறி இருக்காரு. சோ இந்த மாதத்துல உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்கனாக்கா உத்தியோகத்துல ஏதோ ஒரு வகையான சுமை அப்படியே உங்களை போட்டு தாக்குற மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியம் பெருசா உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. ஸோ இதனால ஒரு சில குழப்பங்கள், தொழிலை உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும், அதை மாத்தணும் இதை மாத்தணும்னு சிந்தனை அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் உங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையை உங்களால கவனத்தோட ஒரு போக்கஸ்டா பண்ண முடியாத ஒரு சில சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டு நீங்களாம். ஆகவே இந்த மாதத்துல விழிப்புணர்வோட செயல்படுங்க. உங்களுடைய உத்தியோகத்துல விழிப்புணர்வோட செயல்படுங்க. பணிச்சுமை அதிகமா இருக்குன்னு துவன்றாதீங்க. உங்களால எந்த அளவுக்கு எஃபோர்ட் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் கொடுங்க. ஸோ உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு வகையான அலைச்சல், மன உளைச்சல்லாம் அப்படியே வந்துட்டு போகலாம். பட் இருந்தாலும் அது டெம்பரவரி தான். அதனால பெருசா அலட்டிக்க வேண்டாம், கவலைப்பட்டுக்க வேண்டாம். அதே போல தொழில் தொடங்குறவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த அளவுல தொழில் சார்ந்த வகையில பெருசா திருப்தி இல்லை, ஏதோ வருது போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு அந்த அளவுக்கு ஃபேவர் கிடையாது. தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குனாக்கா கொஞ்சம் தள்ளி போடுங்க, இப்போ அந்த அளவுக்கு ஃபேவரபுளா இல்லை. அப்படியே இந்த மாதத்துல நான் ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பாத்துக்கோங்க. அதுல உங்களுக்கு யோகங்கள்லாம் எப்படி இருக்கு, எந்த மாதிரியான தொழில் பண்ணா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் நீங்க இப்ப ஸ்டார்ட் பண்ற தொழில லாஸ் ஆகாம ஏதாச்சும் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டா அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய தொழில இன்வெஸ்ட் பண்றது நல்லது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த அளவுல தொழில் சார்ந்த சிந்தனைலாம் அப்படியே இந்த வருடம் ஃபுல்லா அப்படியே இருக்கும். ஏதாச்சும் ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனைலாம் வரும். பெருசா ஏதாச்சும் பண்ணணும், நிறைய ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வந்துட்டு பொறுத்து வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் லோ லெவல் ரிஸ்க்லேயே இருக்கணும். எந்த அளவுக்கு நீங்க பொறுமை, நிதானம், ரிஸ்க் ரொம்ப கம்மியா, ரொம்ப உங்களுடைய சேஃப்டி ஜோனுக்குள்ளேயே பயணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. ஸோ அதெல்லாம் ஒரு புரிதலோட செயல்படுத்துறது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா தொழில் உத்தியோகத்தை பொறுத்த அளவுல இந்த மாதத்துல ஏதோ ஒரு மாதிரி பெருசா திருப்தி இல்லை, ரொம்ப டைட்டா போகுது, ஒரு கட்டாயம், என் ஃபேமிலியோட சுச்சுவேஷன் ஒரு மாதிரி இருக்கு, நான் கண்டிப்பா வேலை பார்த்தே ஆகணும், தொழில் பண்ணியே ஆகணும், ஸோ அந்த கட்டாயத்தினாலதான் இதை நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பு இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே ஃபோக்கஸ்டா பண்ணுங்க, எதை பண்ணாலும் சரி ஃபோக்கஸ்டா பண்ணுங்க. நமக்கு இருக்கிறது ரொம்ப கம்மியான டைமிங் தான். ஆகவே அந்த டைமிங்குள்ள எந்த அளவுக்கு நீங்க ஹாப்பியா உங்களுடைய மூவ்மெண்ட்டை என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஹாப்பியா உங்களுடைய மூவ்மெண்ட்டை என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தா பொருளாதார சூழ்நிலையை பொறுத்த அளவுல பதினொன்னுல குரு பகவான், சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய ஸ்டார்டிங்ல ஏழுல இருப்பாரு. அப்புறம் விரையாதிபதி எட்டுக்கு வந்துருவாரு. மேலும் மூன்றாம் அதிபதி சூரியன் எட்டுல இருப்பாரு. சோ இது ஒரு வகையான யோகத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய முயற்சி, நிறைய முயற்சி பண்ணுவீங்க, நிறைய எஃபோர்ட் போடுவீங்க. திடீர்னு ஏதாச்சும் ஒரு விஷயம் கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே திடீர் மாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். திடீர் லாபங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம திடீர்னு விரைய செலவுகளும் காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா அந்த மருத்துவ செலவு அப்பப்போ வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா விரையாதிபதி வந்து எட்டுல இருக்காரு. ஆகவே திடீர்னு பாத்தீங்கன்னா நல்ல செய்தியும் வரும். அதே சமயத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா ஏதாச்சும் செலவுகளும் சேர்ந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே பொருளாதாரம் நிலை அப்படிங்கிறது பெருசா ஸ்டேபிளா இல்ல, பெருசா திருப்தி கொடுக்கல. பட் ஆனா ஏதோ போகுது, ஜஸ்ட் மூவ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படியே அது பின்னாடியே அப்படியே போங்க. எதையும் பெருசா ரிஸ்க் எடுத்து மாட்டிக்காதீங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். நான் அதை சேஞ்ச் பண்றேன் இதை சேஞ்ச் பண்றேன்னு ரொம்ப பெரிய அளவுல ரிஸ்க் எடுத்து இருக்கிறதையும் இழந்துராதீங்க அப்படின்னு சொல்றேன். ஆகவே நிதானத்தோட ஒரு புரிதலோட பொறுமையோட செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன எந்த நேரத்துல கிடைக்கணுமோ அது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நேரத்துல டெஃபினட்டா கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டம் அப்படியே ஒரு திருப்தி இல்லாம தான் போகும். ஏன்னா நாலுல கேது பகவான், நீங்க நினைச்சது ஒன்னா இருக்கும், உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது ஒன்னா இருக்கும், அப்படியே ஆப்போசிட்டா நடக்கும். பட் ஆனா இது இந்த காலகட்டத்தை நீங்க இப்படிதான் கடந்தாகணும். ஆகவே ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க. இப்ப அப்படியே ஓடிக்கிட்டே இருங்க. நல்ல பலன்கள் மிக விரைவில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஆகவே பொருளாதார நிலையில பார்க்கும்போது பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி தான் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு எல்லாம் கிடைக்குது. ஸோ அப்படியே வச்சுக்கிட்டு திருப்தி இல்லைனாலும் ஏதோ ஓடுது அப்படிங்கிற மாதிரி அப்படியே மூவ் ஆகிட்டே இருப்பீங்க. பொருளாதார தடை பெருசாலாம் இல்லை, சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கலாம். பட் இருந்தாலும் அது மேனேஜபிள் தான். அடுத்ததா உடல் ஆரோக்கியம் இந்த பிப்ரவரி மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நீங்க ரொம்ப கேர் பண்ண வேண்டிய விஷயமே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும்தான். ஸோ நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரெண்டையும் சீர்வர பராமரிச்சிட்டீங்கனாலே ஓவராலா எந்த பிரச்சனையுமே இல்லை உங்களுக்கு. ஸோ இப்போ வந்துட்டு நாலுல கேது பகவான். ஸோ அந்த கேது பகவான் என்ன பண்ணுவார்னா, டெய்லி மன உளைச்சல், மனக்கவலை, ஒரு விஷயத்தை பத்தி அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறது, உங்களுடைய கெரியரை பத்தி யோசிக்கிறது, உங்க ஃபியூச்சரை பத்தி யோசிக்கிறது, உங்களுக்கு எது நடக் நீங்க எது எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு நடக்கல, ஆனா அதையே யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்னடா இப்படி ஆயிட்டு அப்படி ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதையே யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அந்த சிந்தனை தான் இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய எதிரி. ஸோ அந்த சிந்தனையை தான் நீங்க இப்போ எதிர்க்கணும். எனக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னா நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு அதுக்கு ஒர்க் பண்ணணும். அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறதுனால அந்த விஷயம் எனக்கு கிடைச்சிடாது. அப்படி நீங்க அந்த சிந்தனை கூட பேசி அந்த சிந்தனையை ஃபர்ஸ்ட் நீங்க பேசி வெற்றி கொண்டுட்டீங்கன்னாக்கா ஓவராலா நீங்க எல்லாத்துலயும் சேஃப் தான். ஆகவே இந்த மாதத்துல உங்களுடைய சிந்தனை மேல கவனம் செலுத்துங்க. உங்களுடைய மன ஆரோக்கியத்துக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுங்க. மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு கூடுதல் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஏன்னா நாள்ல கேது நிறைய அலைச்சல் இருக்கும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அப்படியே மாறிக்கிட்டே இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கியத்துல நிறைய சோர்வு அப்படிங்கிறது இருக்கும். அப்படியே ஒரு பிரிஸ்கா இருக்க முடியாது, ரொம்ப சோர்ந்து சோர்ந்து இருக்கிறது, என்னால ஆக்டிவாவே இருக்க முடியல, எப்ப பார்த்தாலும் தூக்கம் வருது, சோர்வாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரியா ஒரு சில சூழ்நிலை, ரொம்ப வீக்கா ஃபீல் பண்றது. ஸோ அதெல்லாம் இந்த நேரத்துல இருக்கலாம். ஆகவே உடல் ஆரோக்கியத்துக்கு கூடுதல் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. மேலும் இந்த மாதத்துல எட்டுல பாத்தீங்கன்னா சூரியன் புதன். ஸோ உங்களுடைய ராசி அதிபதி பிளஸ் நான்காம் வீட்டு அதிபதி புதன் போயிட்டு எட்டுல போய் உட்காந்துட்டாரு. அண்ட் மாதத்துடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. ஆகவே மாதத்துடைய ஸ்டார்டிங்ல மருத்துவ செலவுகள்லாம் வந்துட்டு போகலாம். அப்புறம் உங்களை நினைச்சு நீங்களே ரொம்ப லோவா ஃபீல் பண்றதுலாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே அதெல்லாம் கொஞ்சம் சீர்வர பராமரிச்சுக்கோங்க. ஸோ அது டெம்பரவரி தான், அதனால கவலைப்பட வேண்டாம். மாதத்துடைய பிற்பகுதியில திடீர்னு ஏதாச்சும் ஒரு மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஒரு விஷயத்தை செயல்படுத்தணுங்கிற ஒரு மும்முரம் வரும். ஓவராலா இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியத்தை பராமரிங்க. செய்யற விஷயத்துல தடை தாமதம் இயல்பா இருக்கும். ஆகவே அதற்காக மனம் சோர்ந்து விடாதீங்க. தொடர்ந்து இயங்க ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் நீங்க நடக்க ஆரம்பிங்க, அதற்கு பிறகு ஓட ஆரம்பிக்கலாம். அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் உடைய ராசிக்கு எட்டாவது இடத்துல இருக்கும். மேலும் நாலுல கேது பகவான். மாதத்துடைய பிற்பகுதியில பாத்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல சனி சூரியன் சேர்க்கை, அப்புறம் புதனும் வந்து இணைஞ்சிடுறாரு. சோ இது எப்படி போகும்னாக்கா மாதத்துடைய ஸ்டார்டிங்ல நிறைய குழப்பங்கள் இருக்கலாம். ஒரு எதை சூஸ் பண்றது அப்படிங்கிற குழப்பம்லாம் நிறைய இருக்கும். படிப்பு சார்ந்த வகையில கவனம் செலுத்த முடியாத சூழ்நிலை. இப்போ நீங்க ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அதை விட பெட்டரா உங்க கண்ணுக்கு ஏதாச்சும் தென்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படியே நீங்க அதை பத்தி மாறி மாறி போயிட்டே இருப்பீங்க. ஒரு சிலருக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், இது ரெண்டுல எதை சூஸ் பண்றதுன்னு தெரியாது. இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணா அந்த அந்த ஆப்ஷனோட ஞாபகம் வரும், அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணா இந்த ஆப்ஷனோட ஞாபகம் வரும். அப்படியே மாறிக்கிட்டே இருக்கிறது. ஒரு ஸ்டேபிளா ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா பண்ண முடியாத சூழ்நிலையெல்லாம் இருக்கலாம். ஆகவே மாணவ மாணவிகள் படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய சிந்தனையெல்லாம் ஒருமுகப்படுத்துங்க. எது மேல ஃபோக்கஸ் பண்ணுமோ அது மேல ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி பயணிங்க. ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கிறதுக்காக இன்னொரு விஷயத்தை சூஸ் பண்ணாதீங்க. ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. படிப்பு சார்ந்த வகையில இந்த மாதத்துல தடை தாமதங்கள் இயல்பா தென்படலாம். பட் இருந்தாலும் அது சமாளிச்சு முன்னேறதுக்கான ஒரு யுத்திகள் வழிகள்லாம் உங்களுக்கே தெரியும். ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. தடைப்படுதுனாக்கா பெருசா கவலைப்பட வேண்டாம். ஸோ அதுக்கான சொல்யூஷன் பின்னாடியே வந்துடும். ஆகவே வர வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கோங்க. குழப்பத்தை தவிர்த்துட்டீங்கனாலே இந்த மாதத்துல உங்களுக்கு மேக்சிமம் வெற்றி தான். ஓவராலா இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தளவுல கூடுதல் விழிப்புணர்வா இருக்கணும்னாக்கா உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், ஸோ இதுல கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும். அதே போல மாதத்துடைய பிற்பகுதியில தந்தையோட ஒரு சில கருத்து வேறுபாடு எல்லாம் வந்துட்டு போறது வாய்ப்பு இருக்கு. நீயா நானா அப்படிங்கிற போட்டியெல்லாம் வந்துட்டு போகலாம். ஆகவே மாதத்துடைய பிற்பகுதியில தந்தை சார்ந்த விஷயங்கள்ல விழிப்புணர்வு இருக்கணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் அவர்கள் மேல டிஃபால்ட்டா விழிப்புணர்வு இருக்கணும். கோபத்தை குறைச்சிக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். குழப்பத்தை தவிர்க்கணும். ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க ஓவராலா நீங்க சீர்படுத்தினீங்கனாலே நைன்டி எயிட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஃபேவரான பலன்கள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஆகவே பொறுமையோட புரிதலோட பயணிக்க ஆரம்பிங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிக விரைவில் நிகழ ஆரம்பிக்கும். And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இது மூணையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். மேலும் நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், ஸோ இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான வாழ்க்கை பலன் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும், நீங்க எப்படிப்பட்ட குணம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு வழிவகையா இருக்கும். ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.